ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இதை ஒரு முறை நீங்கள் கேட்குறதாலேயே முருகனோட அருளால் 7 நாளில் உங்களோட எப்படிப்பட்ட பிரச்சனையும், அது பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீரும் அப்படின்னு சொல்லி பெரியவா சொன்ன ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி உத்திரம். முதல்ல எல்லோரும் மன்னிச்சிருங்க, நேரம் இல்லை, என்னால் வெளியில் போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து இந்த வீடியோ பதிவு பண்ணுறதால லேட் ஆகிடுச்சு. நம்ம எப்போவுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்களேன், ஒரு பண்டிகை அன்னைக்கு தான் அந்த கடவுளை வழிபடணும் அப்படின்னு எந்த கட்டாயமும் கிடையாது. முருகன் வந்து அனுதினமும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு கடவுள். இதே தான் நீங்கள் ராமருக்கும் சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் கேட்கலாம். நான் வந்து என்னென்னா, உங்களுக்கு வந்து முருகனாக தெரிகிற அதே கடவுளோட எனர்ஜி தான் இன்னொருத்தருக்கு ராமராக தெரியும். இன்னொருத்தருக்கு ராமராக தெரிகிற அதே கடவுள் அதே எனர்ஜி தான் இன்னொருத்தருக்கு சிவபெருமானாக தெரியும். ஆக நீங்கள் எந்த கடவுளை எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஒரே ஒரு எனர்ஜி தான், ஒரே ஒரு சக்தி தான். ராகவேந்திரர் குரு அவங்க சொல்லும்போது அழகாக சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, பார்வை ரெண்டாக இருக்கும்போது காட்சி வந்து ஒன்று தான் இல்லையா? ஏன் வந்து ஒரு காட்சியை பார்க்குறதுக்கு ரெண்டு கண் அப்படின்னா, ரெண்டு கண்ணாக இருக்கும்போது நல்லா கிளியராக இருக்கும். மக்கள் வந்து இவங்க வந்து கேட்பாங்க, ஏன் விஷ்ணுவாகவும் சிவனாகவும் இருக்கிறதால சண்டை வருது அப்படின்னது. அப்படி அதுக்கு அர்த்தம் கிடையாது. ரெண்டு சக்தியும் சேர்ந்து ஒரே ஒரு மக்களை காக்கிறதுக்காக தான் இருக்குது, நீங்கள் அப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, முருகன் வந்து நம்ம தமிழ் கடவுள்னு சொல்கிறோம். இந்த முருகனை வந்து நம்ம வழிபாடு பண்ணுறதோ இல்லை அவரை பற்றி நினைக்கிறதோ போதும், அவர் நம்மள்ட்டேருந்து அதுதான் எதிர்பார்க்குறார். நீங்கள் வந்து பெருசாக அவருக்கு வந்து எதுவும் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா அவங்களோட மெயின் கேள்வி என்னென்னா, பழனி முருகன் வந்து ஆண்டி கோலத்தில் பார்த்தா நம்ம வந்து ஆண்டி ஆயிடுவோம்னு சொல்கிறாங்க, ஆண்டி கோலத்தில் தரிசனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ராஜ அலங்காரத்தில் தான் தரிசனம் பண்ணணும்னு சொல்கிறாங்களே, இது எந்த விதத்தில் சரி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அது உண்மை, அது கிடையாதுங்க. அது என்ன அப்படின்னா, ஆண்டி கோலத்தில் தரிசனம் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா, ஆண்டி கோலத்தில் இருக்கிற முருகன் தான் ஞான நிலையில் உள்ள முருகன். எல்லாத்தையும் கடந்த நிலை ஞான நிலை. ரொம்ப சந்தோஷமும் ஆக போகிறது கிடையாது. அப்படியா அவ்வளோதானா அப்படின்னு போயிடுவாங்க. அதேமாதிரி ரொம்ப வருத்தப்படுறதும் கிடையாது. அப்படிதானா சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதை இரண்டையும் கடந்த நிலை. இந்த இரண்டு மட்டும் கிடையாதுங்க, நிறைய படிநிலைகள் இருக்குது. அதெல்லாம் கடந்தது தான் ஞான நிலை. அந்த முருகன் உணர்த்துகிற இன்னொரு விஷயம் இருக்குது, நீங்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, நீ இன்னைக்கு ஆண்டியாக இருக்கிறேன்னு நினைக்காத, என்னை நம்பி வந்துட்ட, இந்த நொடியிலிருந்தே உன் வாழ்க்கை ராஜாவாயிடுவ, ஒரே நாளில் உன்னை ராஜாவாக்குற, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறது தான் அந்த ஆண்டி கோலத்துலேருந்து ராஜா கோலம். இப்போ ராஜாவாக இருக்கிறேன்னு ரொம்ப ஆடாதப்பா, ஒரே நொடியில் நீ ஆண்டி ஆயிரவும் முடியும், நீ உன்னோட அந்த நேர்மையான வாழ்க்கையை வாழலை அப்படின்னா அப்படிங்கிறத உணர்த்துகிற தத்துவம். நீங்கள் வந்து முருகனுக்கு பார்த்துருப்பீங்க, அருகோணம் போட்டிருக்கோம் எல்லா இடத்துலையும். நீங்கள் முருகனை பார்க்கும்போது அருகோணம், அதாவது ஒரு முக்கோணம் கீழ் நோக்கியும் ஒரு முக்கோணம் மேல் நோக்கியும் இருக்கும். இது என்ன அர்த்தம் குறிக்குது, நிறைய பேருக்கு அதுவும் தெரியாது. என்ன அப்படின்னா, அந்த முக்கோணம் ஒன்று என்ன குறிக்குது அப்படின்னா, அந்த முக்கோணம் தான் நம்மளோட மூலாதாரம். இங்கேருந்து ஞான நிலைன்னு சொல்லக்கூடிய சகசிரம் வரைக்கும் நம்மளோட குண்டலினி சக்தி வந்துச்சுன்னா ஞான நிலையை நம்மளை அடைஞ்சிட முடியும். பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்ள முடியும். நம்ம எல்லா உயிர்களையும் சம உயிராக பார்ப்போம். எல்லாரிடத்திலும் அன்பு கொண்ட அந்த நிலை, அதை தான் சொல்லுவாங்க ஞான நிலைன்னு. அந்த கீழ் நோக்கி போகிற முக்கோணம் எதை குறிக்குது அப்படின்னா, நம்ம வாழ்கிறோம் பார்த்தீங்களா, லௌகீக வாழ்க்கைன்னு சொல்கிறோமே, இந்த வாழ்க்கையை குறிக்குது. இது ரெண்டையும் கொடுக்கக்கூடிய கடவுள். நீங்கள் சிவபெருமானை பற்றி சொல்லும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, அவரை வந்து வழிபட்டோம் அப்படின்னா அவர் வந்து நமக்கு ஞானத்தை மட்டும்தான் கொடுப்பார். நீங்கள் விஷ்ணுவை பற்றி சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் ரொம்ப சொகுசான வாழ்க்கையை வாழக்கூடிய கடவுள்னு சொல்லுவாங்க. இப்படி தான் வந்து நம்மளை சொல்லுவாங்க. ஆக்சுவலாக உண்மை அது கிடையாது. எல்லா கடவுளுமே அந்த மாதிரி கொடுக்கக்கூடியவங்க தான். ஆனால் அதில் வந்து முருகன் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர். ஏன் அப்படின்னா ரெண்டு விதமான தன்மையும் அவர்கிட்ட இருக்குது. பழனி போனீங்கன்னா என்னவா தரிசனம் பண்ணலாம், அவரை ஆண்டியா தரிசனம் பண்ணலாம். திருப்பரங்குன்றமும் இதுக்கும் நீங்கள் போனீங்க அப்படின்னா கல்யாண கோலத்தில் காட்சி பண்ணலாம். அப்போ ரெண்டு விதமான நம்ம இதையும் கொடுக்கக்கூடிய கடவுள் அவர். பங்குனி உத்திரம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எதுக்கு அப்படின்னா எல்லா கடவுளுக்கும் இந்த இதில் வந்து கல்யாணம் நடந்ததாக சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து என்ன மாதிரி கஷ்டம் இருந்தாலும் முருகனை சரணடைங்க. நிறைய பேர் கேட்டதால் ஒரு பெரியவா சொன்ன ரெண்டு சம்பவத்தை சொல்லி ஒரு பரிகாரத்தை முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்குறது, நான் ரிசீவ் பண்ணுற மெயிலும் சரி கமெண்ட்லையும் சரி, பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, இதுக்கு ஏதாவது பரிகாரம், ஏதாவது ஒரு பரிகாரம். எத்தனை நீங்கள் வந்து வீடியோவில் நான் வந்து இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள், இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், இந்த வழிபாடை பண்ணுங்கன்னு சொன்னால் கூட அதெல்லாம் தாண்டி நீங்கள் உங்கள்கிட்ட நான் பேசி உங்கள்கிட்ட ஒரு பரிகாரம் வாங்குவேன். நான் எந்த பரிகாரமும் கண்டுபிடிக்கிறதுலாம் இல்லைங்க. அதில் என்ன இருக்கோ, நான் பொதுவாக வந்து தாந்திரிக பரிகாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. கடவுள் பக்தியோட கூடிய பரிகாரத்தை மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பேன். இருந்தாலும் சிலர் கேட்குறதால நம்ம பெரியவா சொன்ன எளிமையாக இருக்கணும், எல்லாருக்கும் தெரிஞ்சதாக இருக்கணும். பரிகாரம் முதல்ல அங்கேருந்தே ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா இப்போ முருகனை பற்றி வந்திருக்கிறதால. பெரியவா தரிசனத்துக்கு தொடர்ந்து 3 நாள் ஒரு பக்தர் வருவார். நான் எதையுமே பேச மாட்டார். 3வது நாள் பெரியவாவே கூப்பிடுவாங்க, இங்கே வா, என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு வர, ஆனால் சொல்லாமலே போறியே, என்ன பிரச்சனை அப்படின்றதும் அவர் மென்று முழுங்கி அத்தனை பேர் முன்னாடி எப்படி சொல்கிறது அப்படியே ஒரு தயக்கம், ஒரு வழியாக தைரியத்தை வர வச்சுக்கிட்டு சொல்லுவார், பெரியவா குடும்பம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது, அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு அங்கங்கே கடன் வாங்கினேன், அந்த கடன் வட்டி மேலே வட்டி போட்டு கழுத்தை வந்து நெரிக்கிற அளவுக்கு வந்துருச்சு, இதுலேருந்து மீண்டு வரத்துக்கு ஒன்றும் வழி தெரில, அதான் உங்களை பார்த்து ஒரு பரிகாரம் கேட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னதும் அப்போ பெரியவா சொல்லுவாங்க, சரி உங்கள் ஆற்று கேணியில் தண்ணி வருதா அப்படின்னு கேட்பாங்க. கேணினா கிணறு, நல்லா இருக்கும் பெரியவா, தண்ணி நல்லா வருது, சுவை வந்து தேநீர் மாதிரி இருக்கும் அப்படின்னு. அப்படியா, அப்போ ஒன்று பண்ணு, இப்போ வெயில் காலம், நிறைய கோவில்களில் பண்டிகை நடக்கும், உன்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஆற்று கிணத்துல இருக்க தண்ணி, நல்ல தண்ணியை கொண்டுட்டு போய் நிறைய மக்கள் குடிக்கிறதுக்கு தண்ணீர் பந்தல் போடு, கோவிலுக்கு தேவையான பூஜைகளுக்கும் வழிபாட்டுக்கும் கொண்டு போய் கொடு போதும்னு சொல்லுவாங்க. அவரும் அதே மாதிரி செய்வார். பூர்வீகத்தில் ஒரு சொத்து இருந்து அவருக்கு வந்து அது கிடைக்கும், அது மூலமாக அவர் கடன் வந்து அடைஞ்சிரும். இப்போ நீங்கள் ஏன் இந்த பரிகாரத்தை இங்கே சொல்லிடுறீங்கன்னு கேட்காதீங்க.
இதில் வந்து ஏற்கனவே பல தடவை கேட்டாச்சு அதெல்லாம் அப்படின்னு சொல்லாதீங்க. இதுக்கு பின்னாடி இன்னொரு விஷயம் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். ஒரு அம்மா வந்து பெரியவா தரிசனத்துக்கு வருவாங்க. அதே மாதிரி தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பெரியவா ஒரே ஒரு பையன் திடீர்னு தவறி போயிட்டான். நிறைய பேர் வந்து என்னை பையனை வந்து ஆவியாக வந்து பார்த்ததா சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, அவன் சாந்தி அடையணும், அவன் ஆன்மா சாந்தி அடையிறதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு. ஒன்றும் கவலைப்படாத, ஒரு பானையில் கொஞ்சமாக மோர் எடுத்துக்க. வெயில் காலத்தில் வேலை செய்கிற ஆட்கள் இருப்பாங்க, நீ கிராமங்கிறதால நிறைய கிராமத்தில் வேலை செய்வாங்க, அவங்களுக்கெல்லாம் வயிறார மோர் கொடு, உன் பையனோட ஆன்மா சாந்தி அடைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். ரெண்டுமே எளிமையான பரிகாரம். நீங்கள் போயிட்டு ஒரு பெரிய கோயில் எடுத்து கட்டுன்னு பெரியவா சொல்லலை, இல்லை ஒரு பசுமாடையோ இதையோ வாங்கி தானம் கொடு, இல்லைன்னா வந்து பொண்ணும் பொருளையும் வாங்கிட்டு போய் கோயில் கொடு சொல்லலை. நல்லா கவனித்து பாருங்கள், ரெண்டுமே மக்கள் பயன்பாட்டுக்கும் கடவுள் பயன்பாட்டுக்கும் உள்ள மாதிரி ஒரு பொருளாக தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த வெயில் காலத்தில் நான் உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன். என்னென்னா, உங்களுக்கு கடன் இருக்குது, இல்லை வேறு ஏதோ பிரச்சனை இருக்குது, இல்லை பண பிரச்சனை இருக்குது, கவலைப்படாதீங்க. முருகனுக்கான பரிகாரம் இது. ஏன் அப்படின்னா பங்குனி உத்திரத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குது, அதையும் சேர்த்து சொல்லிடுறேன். இந்த பங்குனி உத்திரத்திலிருந்து, அது பங்குனி உத்திரத்துக்கு தான் செய்யணும்னு இல்லை, நீங்கள் உடனே பங்குனி உத்திரத்துக்கு சிறப்பு இருக்குன்னு சொல்லிட்டாரு, பங்குனி உத்திரமே முடிஞ்சு அப்படின்னு வீடியோ முடிஞ்சு என்னைக்காவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னைக்கு பார்த்தாலும் இதை செய்யலாம். ஏன்னா இதுக்கு வந்து கால நேரம்லாம் கிடையாது. பொதுவாக வந்து தண்ணிக்கும் மோருக்கும் ஒரு தன்மை இருக்குது. ரெண்டுமே சந்திரனை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ரெண்டுத்தையுமே நீங்கள் தானமாக கொடுக்கும்போது உங்களோட முன்னோர்களுக்கு முக்தி கிடைக்கும். முதல் விஷயம் இதில் இருக்கிற ஒரு இது நிறைய இருக்குது. நான் 2-3 விஷயத்தை மட்டும்தான் சொல்ல போகிறேன், ஏன்னா அடுத்து சில விஷயத்த சொல்லணும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த விதமான கர்மாவை பண்ணிட்டு வந்திருந்தாலும் நம்மளோட 3 தலைமுறையில் இருக்க மிகப்பெரிய கர்மாவோட பெரிய தாக்கத்தை, அதாவது அந்த கர்மாவை எப்படி சொல்கிறது, ஒரு 100% இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 80% கர்மாவை செயலிழக்க வச்சிரும். இந்த சக்தி வந்து இதுக்கு இருக்குது. அவரும் ஒரு கர்மாவால் தான் கடனாளி ஆனார், இவங்களும் ஒரு கர்மாவால் தான் இது பண்ணாங்க. இது ரெண்டையும் சேர்த்து சொல்லியிருப்பாங்க. ஒரு 7 நாள் நீங்கள் வந்து எடுத்துக்க வேண்டியது என்னைக்கோ எப்படின்னா, ஒரு சஷ்டி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு கிருத்திகை எடுத்துக்கோங்க, இல்லை விசாகம். முருகனுக்கு வந்து ஏன் முருகனுக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். முருகன் வந்து செவ்வாயை கட்டுப்படுத்தக்கூடிய கடவுள், செவ்வாயோட ஆதிக்கம் நிறைந்த கடவுள், செவ்வாயோட அதிபதி அவர் தான். இந்த செவ்வாய் வந்து அவர் தான் நமக்கு ஜோதிட ரீதியாக கடனையும் நோயையும் கர்மாவில் பெரும் பகுதியையும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கடவுள். கர்மாவில்னா இந்த கடன் சம்மந்தப்பட்ட நோய் சம்மந்தப்பட்ட கர்மாவை இவரை கட்டுப்படுத்துறதுக்காக நீங்கள் வந்து முருகனை நம்ம எடுக்கிறோம். ரெண்டாவது, இந்த 3 நாள் முடியலன்னா ஒரு செவ்வாய்க்கிழமை ஒரு 10 பேருக்காவது ஒரு மோரை வந்து தானம் பண்ணுங்க. ஒரு குறைஞ்சது ஒரு 5லேருந்து 10 பேராவது இருக்கணும். உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ ஆகும்னு நினைக்கிறீங்க? ஒரு 50 ரூபா செலவாகும், இல்லை 100 ரூபா செலவாகும். தயிரை வாங்கி கொஞ்சமாக பொருளை போட்டு நீங்கள் மோர் தயார் பண்ணி கொடுக்கறதுக்கு என்ன ஆகிட போகுது? ஒரு 7 நாள், ஒரு வாரம் நீங்கள் வந்து இதை கொடுத்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய கடனில் இருந்தாலும் யாரோ ஒரு பெரிய மனிதரால் உதவி கிடைக்கும். இது கிடைக்குமான்னு கேட்காதீங்க. ஒரு சகோதரி இதை செஞ்சுட்டு இந்த மாதிரி செஞ்சுருக்கேன், எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு ஒரு பதிவு நமக்கு கொடுத்தாங்க. அந்த விஷயத்தை தான் நான் இங்கே சொல்லியிருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து நாம் போட்ட பதிவில் ஒரு நாள் திருமணத்துக்காக ஒரு பதிவு அவங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக நான் வாய்ஸ் நோட் பேசி அனுப்பியிருந்தேன், இந்த மாதிரி இருக்குது, இதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி. அவங்க சொன்னாங்க, நான் 7 நாள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன முருகன் கோயில் அதில் தான் பண்ணேன். பெரும் பகுதி கடனை அடைக்கிற அளவுக்கு எனக்கு உதவி கிடைச்சிது, ரொம்ப நன்றி. அதில் வந்து என்ன அப்படின்னா, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணாதீங்க, இதனால் உங்களுக்கு எந்த பெரிய கஷ்டமும் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, நம்மளோட கர்மா, பெரும்பகுதி கர்மாவை போக்கக்கூடிய ஒரு முருகனோட பாடல் இருக்குது. ஒரு 4 வரி பாட்டு. தினமும் நீங்கள் இதை சொல்லிக்கிட்டு இருந்தீங்கனால எந்த பிரச்சனையிலிருந்தும் உங்களை முருகன் உடனே காப்பாற்றுவார். அந்த பாடலையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதையும் சொல்லணும். நீங்கள் வந்து மோரை வந்து தானம் கொடுக்கறதுக்கு முன்னாடி முருகன்கிட்ட மனசார இதை சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு கொடுங்க. ஒரு வேளை கோயிலெலாம் போய் கொடுக்க முடியல, ஒருத்தர் 2 பேருக்காவது கொடுக்கலாம் அப்படின்னா வீட்டில் கூட இதை சொல்லிவிட்டு பக்கத்தில் வீட்டுக்கு வெளியில் வரவங்களுக்கோ இல்லை பசு மாட்டுக்காவது தண்ணியாவது வெளியில் வைங்க. நான் வந்து மோர் கொடுக்கறது ரொம்ப நல்லது, நிறைய பேரால் முடியாதுன்னு கூட சொல்லுவாங்க, அதுக்காக தான் இதையும் சொல்கிறேன். கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய முதல் பாடல் இதை தான் நீங்கள் படிக்கணும். பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செம்சடா அடவி மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புணர்ந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் பெருசாக தாம்லாம் எதுவும் பண்ணல, ஆனால் இந்த அசுத்தப்படுத்தப்பட்ட பிரபஞ்ச வாழ்க்கையிலிருந்து என்ன, அதாவது காப்பாற்றின வழிவிட்ட செம்சடா அடைவி மேல் அப்படின்னா இது என்ன அப்படின்னா, சடாமுடியில் ஆற்றைனா கங்கையை, அதுக்கப்புறம் வந்து பாம்பை, கொன்றை மலரை, தும்பை பூவை, சந்திரனோட பிறைச்சந்திரன் இருக்கார்லே, இதெல்லாம் சுமந்த பெருமாளோட முருகனை இவரை சொல்கிறார், சிவபெருமானை சொல்கிறாரு. அவரோட குமாரனே முருகா, எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்தியே, உன்னோட கருணை எப்பேற்பட்டதுன்றார். இது ஏன் இங்கே 5 பொருளை இவர் மென்ஷன் பண்ணுறாருங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிங்க. இங்கே இதுலேயே பெரிய விஷயம் இருக்குது. என்னென்னா, கங்கை நதி இருக்குது பார்த்தீங்களா? கங்கை நதி வந்து ரொம்ப நல்ல பிறவி எடுத்து சில தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டி மறுபடியும் இறைவன்கிட்ட வந்து சரணடைஞ்சவங்க. நாகப்பாம்பு வந்து பிறப்பால் வந்து கெட்டது செய்யக்கூடியது. ஆனால் அது வந்து இறைவன் வந்து அதை கூட தன் கிட்ட கொண்டு வந்து அதுக்கு ஒரு நல்ல நிலைமையை கொடுத்தார். கொன்றை மலர் வந்து அப்படி கிடையாது. பிறக்கும் போதும் சிவபெருமானுக்கு பிடிச்ச நல்ல மலர், அவர் சரணடையும் போதும் சிவபெருமானுக்கு பிடிச்ச நல்ல விஷயம். தும்பை பூ, இதுதான் முக்கியமான விஷயம். நிறைய பேர் என்கிட்ட கேட்குற விஷயத்தில் இந்த விஷயம் ரொம்ப மென்ஷன் பண்ணி சொல்லணும். தும்பை மலருக்கு வந்து ஒரு சிறப்பு இருக்குது. சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச பூ தும்பை பூன்னு நான் சொல்லியிருக்கிறேன். உங்கள் கையால் சிவபெருமானுக்கு வச்சு வழிபட்டீங்கன்னா எப்படிப்பட்ட கடன்லேருந்து மீண்டு வந்துடும். அது செவ்வாய்க்கிழமைகளில் வர பிரதோஷத்தில் தும்பை மலர் வந்து அவருக்கு அர்ச்சனைக்கு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பு. இந்த தும்பை மலரில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, பொதுவாக ஒரு பூனா லட்சணமாக இருக்கும், பார்க்க ரம்மியமான ஒரு அழகாக இருக்கும். அந்த பூவை பார்த்து அதோட வாசனையை விட நம்ம அந்த பூவோட அழகுக்கு தான் மயங்குவோம். தும்பை பூ அழகாகவே இருக்காது. நீங்கள் வேணால் பாருங்கள், தும்பைக்கு எந்த அழகும் வடிவமும் அந்த அளவுக்கு ரம்மியமாக இருக்காது. ரெண்டாவது, ஒரு மலர்னா வாசனை இருக்கும். தும்பையை மோந்து பாருங்கள், எந்த வாசனையுமே இருக்காது. ஒரு லட்சணமும் கிடையாது, அழகும் கிடையாது, வாசனையும் இல்லாத ஒரு மலராக இருந்தால் கூட இறைவன் அதை ஏற்றுக்கிட்டு இருக்கார். அதுக்கப்புறம் சந்திரன் தெரியும்ல, 15 நாள் வளர்ந்துக்கிட்டே போகும், 15 நாள் தாழ்ந்துக்கிட்டே போகும். இது மாதிரி எந்த நிலையில் உள்ள மனிதர்களாக இருந்தாலும், அதாவது பிறப்பால் நல்லவன் கெட்டவன் அப்படி இல்லை, பிறக்கும்போதே கெட்டவனாக பிறந்திருந்தாலும், இல்லை வந்து பிறக்கும்போதே நல்லவன், வாழ்நாள் ஃபுல்லாகவும் நல்லவன், தும்பை மாதிரி அழகு இல்லாதவன், அவலட்சணமானவன், எந்த தகுதியும் இல்லாதவன், சந்திரன் மாதிரி வாழ்க்கை ஃபுல்லாக ஆகா ஓஹோன்னு வாழ்ந்துட்டு திரும்ப தேயக்கூடியவனாக இருந்தாலும் சரி, திரும்ப வளரக்கூடிய, இந்த மாதிரி 5 நிலையை சொல்கிறார். இந்த மாதிரி 5 நிலையில் எந்த நிலையுடைய மனிதர்களாக இருந்தாலும் மனிதர்களோட அந்த நிலையை இறைவன் ஒருபோதும் பார்ப்பதில்லை. அவர்களுக்கு தூய மனதை மட்டும்தான் பார்க்கிறாருங்கிறதுக்கு தான் இந்த பாட்டே அவர் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட சிவபெருமானோட குமாரன் நீ என்னோட கர்மாவை போக்குனே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்கிறார். இது வந்து கர்மாவை பெரும் பகுதியை குறைக்கக்கூடிய பாடல். நான் நிறைய சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. இந்த பாட்டை படிங்க. எனக்கு வந்து நீர்மோர் கொடுத்துட்டு இந்த பாட்டை படிக்கும்போது நல்லது. இல்லை முடியல, என்னால் நீர்மோர் கொடுக்க முடியலன்னா தினமும் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 12 முறை இந்த பாட்டை வந்து எத்தனை முறை படிக்கணும் அப்படின்னா, தானம் கொடுக்கும்போது தானத்தோட சிறப்பு வேறு மாதிரி இருக்கும். கொடுக்காதவங்க ஒரு 12 முறை இதை வந்து படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நாளடைவில் உங்களோட எந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையும் முடிவுக்கு வரும். அப்புறம் தானத்தை பற்றி சொல்லும்போது ஒரு விஷயம் சொல்லணும். நீங்கள் வந்து நம்ம எல்லோரும் நான் சொல்கிறதெல்லாம் ஒரு சின்ன தானமாக தானே இருக்குது. ஏதோ தண்ணீரை வந்து தானம் பண்ண சொல்கிறீங்க, இல்லைன்னா மோரை தானம் பண்ண சொல்கிறீங்க, இதனால் என்ன பெரிய விஷயம் நடந்துடும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது மகாபாரதத்தை மாதிரி ஒரு உன்னதமான விஷயம் இல்லை உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு காட்டுறதுக்கு. மகாபாரதத்தில் 5 பேர் இந்த பக்கம், 100 பேர் அந்த பக்கம், பங்காளிக்குள்ள சண்டை, அதுவும் சொத்து பிரச்சனை, யார் வந்து அரசாட்சி ஆள்றதுங்கிறது தான் பிரச்சனை.
100 பேர் கூட உலகத்தில் இருக்கிற 80% பேர் போய் சேர்ந்துடுறாங்க. அதாவது எப்பயுமே ஜெயிக்கிறவன் பக்கம்தான், படைபலம் அதிகாரம் இருக்கிற பக்கம்தான் நிறைய பேர் போவாங்கிறதுக்கு அது ஒரு உதாரணம். இந்த மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நம்மள மாதிரி இருக்க ஒரு சிலர், ஒரு 20% மக்கள் போய் இந்த 5 பேர் கூட சேர்ந்துடுறாங்க பஞ்சபாண்டவர்களோட. இப்படி தானே இருக்குது. இப்போ கிருஷ்ணன் வந்து இதில் ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடிய மனிதர்கள் பாதிக்கப்படக்கூடாது. நல்லா பார்த்துங்க, கெட்டவன் கிட்ட கூட நல்லவன் இருப்பான், அவன் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறார். அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு அவரோட கண்ணில் படுறது யார் அப்படின்னா விதுரர். விதுரர் மாதிரி ஒரு நீதிமான் கிடையாது. அவர் என்னமாச்சும் பண்ணி அந்த போர்லேருந்து கைட்டி விட்டணும்னு பார்க்குறாரு. அதனால தான் தூது போகும்போது விதுரரோட குடிலில் போய் தங்குவார். தங்கின உடனே அவர் போட்ட சாப்பாடு திருப்தியாக இருந்ததுன்னு சொல்லி அரசபையில் சொல்லுவார். என்ன கிருஷ்ணா சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லி நக்கலாக வந்து துரியோதனன் சொல்லுவான். என்ன அப்படின்னதும் அப்போ விதுரர் உன்னோட சித்தப்பா அவரோட குடியில் கொடுத்த எளிமையான உணவே அவ்வளோ திருப்தி அமிர்தம் மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னோடனே பக்தியோட பரிமாறின உணவு அப்படின்னு சொல்லி கூட கிண்டல் பண்ணுவார். இது ஏன் அப்படின்னா விதுரரை அந்த போட்டியில் கலந்துக்க வைக்கக்கூடாது. அப்போ விதுரரை பற்றி சில வார்த்தைகள் வந்து துரியோதனன் தவறாக பேசுவான். என்ன அப்படின்னா, உடனிருந்தே கொல்லும் வியாதி நீ அப்படின்னு சொன்னதும் விதுரர் வந்து கோவப்பட்டுருவார். நான் வந்து அப்படி கிடையாது, அது உன்னோட குணம் கிடையாது, உன்னோட தாய் அவங்களோட இதை பற்றி ரொம்ப கொஞ்சம் கேவலமாக பேசிடுவான். பேசின உடனே ஒரு கோவம் வந்து தன் கையில் வச்சுருக்கிற வில் எடுப்பார். வில் எடுத்தோடனே அப்போ கிருஷ்ணன் ஓடி வந்து அவருக்கு சமாதானம் சொல்கிற மாதிரியே சொல்லி ஒரு ட்ரிக் பண்ணி விட்டுருவார். என்ன அப்படின்னா, விதுரரே அமைதியாக இருங்க, துரியோதனா என் மேலே இருக்கிற கோவத்தில் விதுரரை வந்து நீ வந்து தவறாக பேசாத, அவர் கையில் இருக்கிற வில் வந்து இந்த உலகத்தையே வெல்லக்கூடியது, எப்படினாலும் போரில் வந்து உனக்கு அவர் வந்து உதவி பண்ணாதான் நீ ஜெயிக்க முடியும் அப்படின்னதும் தக்க சமயம் பார்த்து இதை சொன்ன உடனே அவருக்கு சரியான கோவத்தில் இருப்பார். விதுரர் என்ன பண்ணுவார்னா, நல்ல வேளை ஞாபகப்படுத்தின கிருஷ்ணா, இந்த மாதிரி அயோக்கியனுக்கு என்னோட வில் பயன்படக்கூடாதுன்னு அதே இடத்துல வில்லை ரெண்டாக உடச்சி போட்டுருவார். அப்படி உடச்சி போடுறது கிருஷ்ணனுக்கு சந்தோஷம். ஏன் அப்படின்னா விதுரர் கையில் இருக்கிற வில் பகவான் விஷ்ணுவால் கொடுக்கப்பட்டது. அதை ஏற்று நின்று சண்டை போடுறது கஷ்டம். ஒரு வேளை சண்டை போட்டிருந்தா கூட அதை வேறு மாதிரி மேனேஜ் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் அதுக்கு மெனக்கிடணும்ல, நிறைய வேலை பார்க்கணும். அங்கேருந்து கைட்டி விட்டுருவார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் ஒரு ஒரு ட்ரிக் பண்ணி கைட்டி விட்டுருவார். கடைசியில் ஒருத்தர்கிட்ட இறைவனே போய் யாசகம் கேட்பார். நீங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கதாபாத்திரம் இருக்கும், யார் அப்படின்னா கர்ணன். என்னென்னமோ பண்ணி பார்ப்பார் கர்ணனுக்கு. போயிட்டு குந்தியை வந்து அனுப்புவார், தூது அனுப்புவார். போய் பேசாமல் உன் பையன்தான் அவன், எப்படியாச்சும் அவனை கூப்பிட்டு வந்துருன்னு. அவர் ஒரே மாதிரி சொல்லிடுவார், இல்லை நான் வந்து துரியோதனன் கையால் சாப்பிட்ருக்கிறேன், நான் அவமானப்பட்டு நின்ன அன்னைக்கு எனக்கு தோளோட தோள் நின்றுருக்கிறான், அதனால் சாப்பாடு போட்டவனுக்கு துரோகம் பண்ணுறது தப்பு. எப்படியும் 5 பேரோட 6வதாக நின்னான். அதுதான் 6லேயும் சாவுதான் 100லேயும் சாவுதான். நம்ம இப்போ சொல்கிற பழமொழிக்கு அதான் அர்த்தம். 6வதாக நின்னாலும் நான் இறந்து தான் போக போகிறேன். 100 பேரோட 101வதா நின்னாலும் நான் சாக தான் போகிறேன், அதனால் இங்கேயே இருந்து செஞ்சோத்து கடனை தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். இதே மாதிரி கரெக்டாக போர் நடந்து அர்ஜுனன் அவனை யார கர்ணனை அம்பால எஞ்சி படுத்திருக்கிற சமயம் கூட ஒரு உயிர் போகாது. ஏன் உயிர் போகாது அப்படின்னா, ஆளானப்பட்ட இறைவனே அத்தனை வழியை பயன்படுத்தி கூட ஒருத்தனோட உயிரை எடுக்க முடியலன்னா அவன் செய்கிற தர்மம், நாம் செய்கிற சின்ன தர்மம் கூட தக்க சமயம் நம்மளோட தலையை காப்போம். தர்ம தேவதை என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு அம்பையும் மாலையாக மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. கிருஷ்ணன் பொறுத்து பார்ப்பார், இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு ஒரு யாசகம் கேட்குற ஒரு யாசகனாக வந்து போர்க்களத்தில் பார்த்தோன்னே கிருஷ்ணன், இந்த கதை தான் எல்லாருக்கும் தெரியுமே, என்ன பண்ணுவார்னா துடிச்சிட்டு இருப்பார். அப்போ வந்து கர்ணா உன்கிட்ட ஒரு யாசகம் கேட்கலான்னு வந்தேன், கடைசியில் உன் நிலைமை எப்படி இருக்குது, இப்போ என்ன செய்யுதுன்னு தெரியலன்னதும், ஐயா நான் இந்த நிலையில் கூட உங்களுக்கு தானம் கொடுக்க விரும்புகிறேன், என்னால் இந்த நிலையில் கொடுக்க முடிஞ்ச ஒரு தானத்தை கேளுங்க அப்படின்னதும், உன்னோட புண்ணிய பலன் அத்தனையும் தானமாக கொடு அப்படின்னு கேட்பார். இப்போ உங்களுக்கு ஒரு கொஷின் வரும், அவர் தான் புண்ணிய பலனை தானமாக கொடுத்துருக்காருல, அந்த தானத்தோட பலன் வந்து அவரை காப்பாற்றிருக்கணும்ல அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதுக்கும் நான் பதில் சொல்கிறேன். அதாவது தானம்ங்கிறது வேற, தர்மம்ங்கிறது வேற. தானம் அப்படிங்கிறது நம்மளே ஒருத்தங்களோட நிலையறிஞ்சு அவங்க கேட்காம வாலண்டியாக நம்மளாக போய் பண்ணுறது தானம். தர்மம் அப்படிங்கிறது ஒருத்தவங்க அவங்க நிலையை சொல்லி நம்மக்கிட்ட கேட்குற யாசகம் தர்மம். தர்மத்துக்கு பலன் கம்மி, தானத்துக்கு தான் பலன் அதிகம். அதனால தான் சொல்கிறேன், கோயில்களில் கொடுக்குற அன்னதானம், கோயில்களில் கொடுக்குற இதெல்லாம் வந்து தானத்தில் தான் வரும், தர்மத்தில் வராது. அதெல்லாம் அவங்களாம் யாருன்னு நமக்கு தெரியாது, அவங்களோட இது என்னன்னு தெரியாது, நம்ம அவங்களுக்கு கொடுக்குற. அதனால தான் கோவில்களில் சாப்பாடு போடுறது அவ்வளோ உசந்தது. இப்படிப்பட்ட நிலையில் அவர் தன்னோட அம்பை எடுத்து நான் செஞ்ச அத்தனை தானத்தின் பலனையும் உங்களுக்கு தாரை வார்த்து கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் அவரோட உயிரே போகும். இறைவனே ஒருத்தர்கிட்ட யாசகம் கேட்குறாரு அப்படின்னா ஒரு தர்மவான்ட்ட தான் கேட்க முடியும். அப்படிப்பட்டவன் கர்ணன் சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் கர்ணன் வந்து அயோக்கியர்கள் பக்கம் இருந்திருக்க கூடாதுன்னு ஒரு பக்கம் சொல்லுவாங்க. இப்போ நம்ம விஷயம் அது கிடையாது. தர்மத்துக்கு அந்த அளவுக்கு பலன் உண்டு. நீங்கள் நினைக்கலாம், மலையளவு கடன் இருக்குது, நான் கோடி கோடியாக கடன் வச்சுருக்கேன், நீங்கள் சொல்கிற மோர் வந்து ஒரு 500 ரூபா தான் ஆகும், அந்த 500 ரூபா மோர் தானம் பண்ணுறதால என்னை காப்பாற்றுமானா 1000 மடங்கு காப்பாற்றும். நம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு இறைவன் வந்து உங்களோட அந்த தூய்மையான மனசையும் அன்பையும் பார்த்து அவரோடு வந்து கருணை காட்டுவார். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.